நிர்மலாயை நமோ நம. ஓம் ஐ கிரீம் ஸ்ரீம் நமோ நித்திய வைபவ வாராகியை நமோ நம. அண்டத்தை படைத்தவள் அகில லோகதாரணி, தண்டத்தை எடுத்தவள் தர்மத்தை காத்தவள், பிண்டத்தை பிடித்தவள் பிணி போக்கியவள், கண்டத்தில் நின்று பவனி வருபவள் எங்கள் அன்னை வாராகியே. கருணை வடிவானவள் கற்பக தருவானவள் எங்கள் வாராகியே. அருள் வடிவாக அபய ரூபிணி அவளே எங்கள் வாராகி. தருணம் கண்டு அழைத்ததால் மறுபாலே வாராகி குருவாகி வருபவள், குழந்தை எம்மை காப்பவள் அன்னை வாராகியே. ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்து சங்கடம் போக்கி சக்தியானவளே பங்கஜ ரூபிணி பயங்கர ரூபிணி பார்வதி தேவி சங்கு சக்கரதாரிணி சர்வபக்த பிரிய ரூபிணி கும்பிடும் செல்வமே புண்ணிய வடிவமே அன்னை வாராகியே. ஆதியாகி ஆதியின் பாதியாகி பரம்பொருளே சோதியாகி சுந்தர வடிவாகி வந்த வாராகி சதியாகி சர்வ சக்தியாகி பயங்கர ரூபிணி வாராகி பஞ்சமி திதியில் திருநாளாக வருவாய் எம் அன்னை வாராகியே. கலப்பை எடுத்து கதிரவன் போல வருபவளே, உலக்கை எடுத்து உன்மத்த பைரவியே, சலங்கை ஒலியுடன் சதிராடும் சங்கரியே, கலங்காத உள்ளத்தில் இருக்கும் உமையே அன்னை வாராகியே. காற்றாகி கருணை ஊற்றாகி வருபவளே எங்கள் வாராகியே. போற்றி போற்றி வந்தோமே வாராகி திருமகளே. தூற்றுபவர் யாரேனும் தூயவளே உன் பார்வையிலே வற்றாத அருள் சுடரே அன்னை வாராகியே. பெருங்கடலே எங்கள் வாராகி தெய்வமே.
தேடிய செல்வமே, தேவை உன் திருவடி திருவருளே ஓடி உன்னை காண வந்தேன். உமையவளே பரம்பொருளே, நாடிய பேரை நலமுடன் காப்பவளே நாயகியே.